ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rajabaron. Think yourself big. நான் யாருக்கும் எதற்கும் சளைத்தவன் அல்ல, நீ யாருக்கும் எதற்கும் சளைத்தவன் அல்ல. உலகை வெல்ல எதையும் செய்ய உன்னாலும் முடியும், அதை நீ நம்பு. இந்த உலகத்துல மத்தவங்களை கொண்டாடுறதுக்கு நாம பிறக்கல, நம்ம வாழ்க்கையை நம்ம கொண்டாடுறதுக்கு பிறந்திருக்கோம். இந்த உலகத்தை கொண்டாடுறதுக்கு நம்ம பிறந்திருக்கோம் தவிர மத்தவங்களை கொண்டாடுறதுக்கோ மத்தவங்களை பெரியதா நினைக்கிறதுக்கோ நம்ம பிறக்கல. ஓகேவா? உன்னை நீ உயர்வா திங்க் பண்ணு. நீ யாருக்கும் எதற்கும் சளைத்தவன் இல்லை. Think yourself big. எப்பவுமே விட்டு கொடுக்காத. லைஃப் ரொம்ப ஷார்ட்டடா கண்ணுங்களா? ஓகேடா. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை, எனக்கு என் சிந்தனையில ஓடக்கூடிய விஷயங்களை நான் உங்க கூட ஷேர் பண்றேன். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்ல பிடிச்சதை எடுத்துக்கோங்க. ஓகே, பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைபரையும் ஒரு லைக்கையும் போட்டு தள்ளிட்டு போங்க. இன்னைக்கு நாம பேச போற விஷயம் வந்து ரொம்ப கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்கக்கூடிய இந்த தெரு நாய்களை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு நம்ம உயர் நீ உச்ச நீதிமன்றத்திலிருந்து வந்த அந்த ஒரு சப்ஜெக்டை தான் இன்னைக்கு வந்து பேச போறோம். இதுல வந்து நிதர்சனமான உண்மை என்ன ஏதுங்கிறத தெளிவாக பேசுவோம். ஓகேவா? இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு யாருக்கு தகுதி இருக்குது உண்மையிலன்னு கேட்டா என்னை போன்றவர்கள். ஏன்னா நான் ஒரு டெலிவரி மேன், என்னை போல டெலிவரி பாய்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த நாய்க்கடியில் உள்ள பிரச்சனை வந்து நல்லா தெரியும். தெரு நாய்களால் உருவாகக்கூடிய பிரச்சனைகளை அதிகம் அனுபவிக்கிறவங்க வந்து எங்களை மாதிரி டெலிவரி மேன்ஸ் தான். ஓகே, ஃபர்ஸ்ட் அதை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னொன்று, இன்னைக்கு தெருநாய்களை வந்து எல்லாத்தையும் மொத்தத்தில் பிடிக்கணும், பிடிச்சி அதுக்காக ஒரு காப்பகத்தில் போடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அப்படி போட போறதில்ல, அதுகளை கொல்ல தான் போறாங்க. இந்த கொலையை நம்ம தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்துக்காக சகோதரர்கள் நிறைய த தயாராகிட்டு இருக்காங்க. போராட்டம் நடந்துட்டு இருக்குது. அடுத்த ப்ரொட்டஸ்ட்டுக்கு வேற பெரிய அளவில் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே பாராட்டணும். இந்த மாதிரி மனித நேயம் கொண்ட சகோதரர்கள் நிறைய பேர் இருக்கதை வந்து பார்க்கவே முடியறதில்ல. நாய்க்குன்னா ஓடி வராங்க, மனுஷனுக்குன்னா வரமாட்டாங்க. ஆமா, உண்மையிலேயே மனுஷனுக்காக எத்தனையோ பிரச்சனைகள் நடக்குது, வரமாட்டாங்க. அதை விட முக்கியமா நம்ம மனித வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான உயிர் ஆதாரங்களா இருக்கக்கூடிய மலையும் காடுகளும் அழிக்கப்படுகிறது. அதுக்கு அதை பத்தி பேசப்படும் போது அது வந்து பெருசா கான்ட்ரவர்சி ஆக்கப்படுவதில்லை. அப்போ இங்க இந்த உலகத்துல போராட்டம், மனிதர்கள் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா தேவைகளை பொறுத்து இருக்கு. கரெக்டா? சரியான விஷயத்த சொல்றேன்னா அவங்கவுங்க தேவை அவங்கவுங்களுக்கு பிடிச்சமானது. இப்ப நாய்கள் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப லைக்டு, ஸோ அதுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க ஓடி வராங்க. ஆனா பொதுத்தன்மையான மனிதர்களா எல்லாரும் எல்லா விஷயத்துக்கும் அவங்க சிந்திச்சு போராட வர்றாங்களான்னா இல்ல. மலையை வெட்டி கொண்டு போறான், தடுத்து நிறுத்துவோம் வாங்கன்னு கூப்பிட்டா சொச்சம் பேர் தான் வராங்க. காடுகளை அழிச்சு கொண்டு போறான், சொச்சம் பேர் தான் வராங்க. காடுகளை அழிக்கிறது மாடுகளுக்கு வந்து வழி இல்லை அப்படின்னு சொல்லி சொச்சம் பேர். அதை விட அதை காமெடியா பாக்குறவங்க இதே இதே பர்சன்ஸ். இப்படி இருக்குது. ஓகே, இது என் மனசுல தோன்ற விஷயம், உங்களுக்கு தோணுதான்னு பாருங்க. ஒண்ணு. அதுக்கப்புறம் இந்த தெருநாய் கடிகளை பத்தி என்னன்னு பாக்குறோம்னா, தெருநாய்களை இப்ப எல்லாத்தையும் போட்டு தள்ளுங்கன்னு சொல்லி நம்ம யார்ட்டையும் கேட்க போறது இல்லை. அதுகளும் உயிர் உயிர்கள் தான். ஓகே, இன்னைக்கு என் வீட்டுல நடந்த ஒரு சம்பவம்.
கூடு, குளவி கூடு இருக்கு தெரியுமில்ல, குளவி. ஓகே, அந்த கூடு வந்து ஒரு சைடில் கட்டியிருந்து கேட்டு பக்கத்தில். அவ எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, குளவி கூட ரொம்ப ஒன்றும் கலைக்க கூடாது, அப்படியே விட்டுருங்க அப்படின்னு. ஓகே, நம்மளும் விட்டுட்டோம். ஓகே, அது ஒரு இடத்துல இருந்தது, அடுத்த இன்னொரு இடத்துல வந்துச்சு, விட்டுட்டோம். அப்பப்போ அப்படியே பறந்துட்டு தெரியும். Okay, no problem. அதில் அந்த சைடில் வந்துச்சு, ஓகே நோ ப்ராப்ளம் விட்டோம். இந்த சைடில் வந்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஆறு கூடு வச்சிருந்துச்சு, கண்டுக்கல. தொடர்ந்து ரெண்டு ஒரு ரெண்டு தடவை எண்ணெயை கொட்டிச்சு, சரி போட்டு அதை விட்டோம். நேற்று என் கையில் கொட்டி கை நல்லா வீங்கி போச்சு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, கை வீங்கி போனது மட்டும் இல்லாமல் அந்த நரம்பு ஃபுல்லாக ஒரே வலி. வீட்டில் இன்னைக்கு வீட்டில் உள்ளவங்களையும் ரெண்டு பேரை கொட்டி போச்சு, கொட்டி வீங்கி போய் இருக்குது. சம் ஒருவேளை அதனுடைய விஷத்தன்மை அதிகமாக இருந்தால் பாதிப்பு ஏற்படும், பெரிய அளவில் இல்லை. ஓகே, இப்படியே நாம கொட்டி வாங்கிட்டு இருப்போமான்னா இல்லை. என்ன பண்ணோம், அந்த எல்லா குளவி கொட்டையும் எடுத்து தூர போட்டோம். இப்படித்தான் உலக இயக்கமே இப்படித்தான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். கரெக்டா? காலங்காலமா நாம வந்து எல்லா உயிரினங்களும் இந்த உலகத்துல வாழ்றதுக்கு, இப்ப இன்னைக்கு பேசுறாங்கல்ல, அவங்க அவங்க ரீதியிலேயே நான் சொல்றேன், இந்த உலகத்துல எல்லா உயிரினங்களுக்கும் வாழ்றதுக்கு தகுதி இருக்குது, எல்லா உயிரினங்களும் வாழணும் அப்படின்னு அவங்க சொல்றபடி நம்ம பார்த்துருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு மனித இனம் இந்த அளவுக்கு பெரிதா இருக்குமானா கே கிடையாது. இன்னைக்கு தட் பர்சன்ஸே அவங்களே அவங்க வீடு கட்டும் போது அந்த வீட்டு பக்கத்துல ஒரு பெரிய ஒரு பாம்பு புத்தோ இருந்தா, ஐயோ பாம்புகள்லாம் அந்த உலகத்துல உயிர் வாழ்றதுக்கு தகுதியானதுகள், அதுகளை நாம அழிக்க கூடாதுகள் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க வீட்டுல நாய்கள் குட்டி போட்டு இருந்தா அந்த இடத்துல ஐயோ நாய்கள் அதுகளே குட்டி போட்டு அதிலே வாழட்டும், அதுகள் வாழ தகுதியானதுகள், அதுகள் அழிக்க கூடாதுகள் அப்படின்னு சொல்லி அப்படி விட போறது இல்லை. ஒதுக்கிட்டு அந்த இடத்த அவங்களுக்கு வாழ தகுதியாக இருப்பதால மாத்த தான் போறாங்க. மனித இனம் இப்படித்தான் சர்வே பண்ணி வந்திருக்குது. நாம சர்வே பண்றதுக்காகவும் நாம வாழ்றதுக்காகவும் நமக்கு இடையூறு தரக்கூடிய எல்லாத்தையும் மாத்திட்டு அந்த இடத்துல நம்ம உட்கார்ந்து இன்னைக்கு வாழ்ந்து வந்துகிட்டு இருக்கோம். ஓகேடா. இன்னைக்கு தெரு நாய்கள் வந்து பெருகியதே பெருகினது தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு காரணம். தெரு நாய்கள் வந்து ரொம்ப அதிகமா பெருகி இருக்குது. அதை கண்ட்ரோல் பண்ணணும். நான் மொத்தத்துல அழிக்கணுங்கிறது வந்து மனித தன்மையற்ற செயல். அதை நாம வந்து சப்போர்ட் பண்ண போறதே இல்லை, அது ரொம்ப தவறு. ஓகே, நான் வந்து இப்போ இந்த கேஸை மட்டும் பத்தி பேசல, முதல் அதில் எல்லாரும் உணர்ந்துக்கணும். பொதுவா இருக்கிற விஷயத்தை நாம சொல்றோம். பொதுவாகவே நாம இந்த உலகத்துல பாம்பு வாழ்றதுக்கு தகுதியானதுதான், எலி வாழ்றதுக்கு தகுதியானதான், கொசு வாழ்றதுக்கு தகுதியான, எல்லாமே வாழ்றதுக்கு தகுதியானதுதான். ஆனா இன்னைக்கு அதுகளை நாம அழிக்காம விட்டுறோமான்னு கேட்டா கிடையாது. அப்ப நமக்கு ஆபத்துன்னு ஏற்படும் போது, அதுவும் மிகப்பெரிய ஆபத்து இதனால ஏற்படுங்கிற போது நம்ம அதை அழிச்சிடறோம். ஓகே, அப்போ அவங்கவுங்க தேவைகளை பொறுத்து தான் இங்க வந்து சரி தவறுங்கிறது இருக்குன்னு நான் சொல்ல வர்றேன். சரிதானா? அவங்கவுங்க தேவைகளை பொறுத்து சரி தவறுகள் வந்து நிர்ணயிக்கப்படுகிறது அப்படிங்கிறது என்னுடைய வாதமா இருக்குது. ஆஹ் இப்போ இந்த நாய்க்கடி விஷயத்துல யாரு வந்து இது வேண்டான்னு சொல்றாங்களோ இதை வந்து அவங்களுக்கு வந்து இது சரியா படுது. யார் இந்த நாய்கள் வந்து அழிக்கப்படணும்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு இது தேவைகளா படுது. இப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். இடையூறுகளா இருக்குது அவங்களுக்கு. இந்த நாய்களை அழிக்கலான்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. இப்போ நாய் கடிகளை பத்தி ஒரு விவரத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க, நான் எழுதி வச்சிருக்கேன், மறந்துடுவோம் பார்த்தீங்களா. மொத்தத்துல தமிழ்நாட்டுல மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருபது பேர் நாய்க்கடியால இறந்துருக்காங்களாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மட்டும். அப்புறம் மூணு லட்சத்தி மூணு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் பேர் வந்து நாய்க்கடியால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு வந்து கொடுத்துருக்கான். ஒரு சர்வே கொடுத்துருக்கான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மட்டும். ஓகே, அப்போ இந்த நாய்க்கடி அப்படிங்கிறது வந்து பாதுகாப்பானதா அப்படின்னு கேட்டா இல்லை. ரேபீஸ் எல்லா நாய்களுக்கும் இருக்குமான்னு கேட்டா அதுவும் இல்லை. சில நாய்களுக்கு இருக்கும், இருக்கா இல்லையான்னு தெரியாது. எந்த நாய் கடிச்சாலும் நம்ம போய் வேக்சின் போடணும். மேல்மட்ட மக்களை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த விஷயம் வந்து அவங்களுக்கு அன்பு, அரவணைப்பு, நாய்களை பாதுகாப்பது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கீழ்மட்டம் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பாய்ஸ், இந்த மாதிரி சாதாரண ஒரு சாதாரண மனிதன், அப்புறம் சாதாரண டெலிவரி பாய்ஸ், நாங்கள் எல்லாரும் ஒவ்வொரு வீடாக போய் கொடுக்கும்போது இந்த தெரு நாய்கள் எங்களை படுத்துகிற பாடு இருக்குது தெரியுமா? ஐயோ, அதை சொல்லி மாளாது, உங்களுக்கு அது புரியலை. நாங்கள் கேட்கறது வந்து கட்டுப்படுத்துறது தான். இப்போ இந்த பயந்து பயந்து ஓட வேண்டியது இருக்குல்ல, பார்சல் தூக்கிட்டு போயிட்டு அந்த வீட்டுக்கு பக்கத்தில் போகும்போது அங்கேருந்து துரத்திட்டு வரும்போது இப்படி போட்டுட்டு ஐயோ ஐயோன்னு ஓட வேண்டியது இருக்குது. கடிச்சிருமோன்னு சொல்லிட்டு அது பாயிற இடம்லாம் பயங்கரமா இருக்கும். நான் என்னுடைய அனுபவத்துல நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். நாய்க்கடி அனுபவம் எங்களுக்கெல்லாம் டெலிவரி பாய்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப அதிகமா இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. மேபி நம்ம இப்படி பூமுன்னு போறதுனாலயா என்னன்னு தெரியல, பயங்கரமா வந்திருக்குது ஒரு டைம்லாம். இதுல இன்னொரு விஷயத்தையும் நம்ம கணக்கு, சாதாரண தெரு நாய்களால பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படுத்தான்னா கம்மி. நான் நிதர்சனத்தை உண்மையை ஓப்பனா எனக்கு தெரிஞ்சதை தான் நான் சொல்லுவேன். சாதாரண தெரு நாய்களாக, அதாவது ஒரு பத்து அந்த தெருவில் இருக்காங்கன்னா அந்த தெருவில் உள்ள இருபது பேரும் அந்த நாய்க்கு சோறு போடுவாங்க. அந்த நாய்களால பாதிப்பு அதிகமா இருக்குதான்னு கேட்டா கம்மி. அந்த நாய்கள் எல்லார்ட்டையும் சாப்பாடு வாங்கி பழகிடுச்சு. மொத்தத்துல அந்த தெருவில் இருக்கும். நானும் போவேன், சாதாரணமா போவேன், நம்மளும் பிஸ்கட் போட்டா சாப்பிடும், அது அது பாட்டு கிடக்கும். நைட் டைம்ல வியர்டா யாராவது வந்தா எல்லா நாய்களும் சேர்ந்து குலைக்குது. ஒண்ணு. இதே தெருல குறிப்பிட்ட பர்சன்ஸ் மட்டும் சாப்பாடு போட்டு வளர்க்கிற தெரு நாய்கள் இருக்கு. அந்த நாய்கள் பயங்கரமான டேஞ்சர். அந்த தெருவுக்குள்ள நம்ம போகவே முடியாது. அவங்க வீட்டை நம்ம கிராஸ் பண்ணனாலே கடி கன்ஃபார்ம்டு. லாஸ்டா ஒரு வீட்டுக்கு போயிருக்கேன்ப்பா. அந்த வீட்டுக்கு அந்த மாதிரி பர்சன்ஸ் என்ன சொல்றேன், வீட்டுக்குள்ள வச்சு வளங்க தயவு செஞ்சு. உங்களுக்கு தெருநாயை வளர்க்கணும். அவங்களுக்கு தெருநாயை வளர்க்கறதுக்கு வந்து என்னன்னா கொஞ்சம் கேவலம். ஆனா தெருநாய்க்கு சாப்பாடு போட்டு அன்பை பராமரிக்கணும். அப்ப நீ வீட்டுக்குள்ள உடதுக்கு ஒரு சங்கடம். ஆனா நாங்க வந்து சாப்பாடு போட்டு அதை வந்து நாங்க எங்கள் அன்பை வந்து வெளிப்படுத்துவோம். ஆனா வீட்டுக்குள்ள வர மாட்டோம், வெளியே தான் போட்டிருப்போம். ஓகே, ஆனா உள்ள நாங்க வந்து பொம்மேரியன் நாய் நாங்க வீட்டுக்குள்ள வச்சிருக்கோம். உண்மை, நான் என் அனுபவத்துல உள்ளதுதான் பேசுறேன். ஓகே, என் அனுபவத்துல உள்ளது பேசுறேன். அப்போ பாத்துக்கோங்க, வீட்டு வீட்டுக்குள்ள பொமேரியன் நாய் கிடக்குது, வேற ரெண்டு நாய்களும் கிடக்குது. நான் என்னுடைய மூணு அனுபவம் சொல்றேன். மொதல் அனுபவம் இந்த அனுபவத்தை சொல்றேன். வீட்டுக்குள்ள பொமேரியன் நாய் கிடக்குது, டால்மேஷன் கிடக்குது, வேற இன்னொன்று என்னது இன்னொன்று என்னது இன்னும் ஏதோ ஒரு நாய், ரெண்டு மூணு நாய் வந்து வீட்டுக்குள்ள கிடக்குது, உயர்தர நாய்கள். வீட்டுக்கு வெளியில பத்து நாய் கிடக்குது. பத்து நாயும் தெரு நாய். பத்து நாய்க்கு அந்த அந்த ஒரு அம்மா தான் சாப்பாடு வைக்குது. ஓகே, வேற யாரும் அந்த நாய்களுக்கு சாப்பாடு வைக்கிற மாதிரி இல்லை. அந்த தெரு வந்து கொஞ்சம் மெயின் தெரு வேற. எல்லா நாயும் அந்த வீட்டு அம்மா வாசல்ல தான் படுத்து கிடக்கும். ஓகே, தெரு நாய்களை நாம டிஸ்டர்ப் பண்ணலை. ஒரு நாள் நான் லெட்ரு கொடுக்கறதுக்கு போனப்பா, சுத்தி அஞ்சு நாயும் வந்துச்சு பாரு. இந்த நாய் வந்தா நாம வந்து மசில்ஸை காட்டவும் முடியாது, ஏய் நான் வீரண்டா அப்படின்னு சொல்லவும் முடியாது. கடிச்சு குதறி குண்டில உள்ள கறியெல்லாம் எடுத்துட்டு போயிடும். புரியுதா? பதறி சுத்தி நிக்குது அப்படியே. இந்த பக்கம் வரட்டுனா அது அங்க பாயுது, இங்க பாருன்னா இங்க பாயுது. எங்க அங்க இருந்து கலரியா காட்ட முடியும், ஹஸ்கு புஸ்குன்னு காட்ட முடியும், ஒண்ணும் காட்ட முடியாது. ஐயா அன்னைக்கு தப்பிச்சு வர்றதுக்குள்ள பெரும்பாடு. அப்போ நான் அந்த அம்மாட்ட சொல்றேன், இவ்வளவு நாய்க்கு நீங்க சாப்பாடு போடுறீங்க, ஒண்ணு அந்த நாய்கள் மத்தவங்களுக்கு தொந்தரவு பண்ணாம இருக்கணும். ஓகே, உங்க வீட்டை நான் நெருங்க தான் செய்யறேன், லெட்டர் போட தான் வரேன், அது எதுக்குன்னு கூட தெரியல. உங்க உங்களை பாதுகாக்கிறதுக்காக அந்த நாய் விசுவாசம், நாய்களுக்கு விசுவாசம் இருக்கு, ஓகே. ஆனா அந்த விசுவாசத்தினால தவறான ஒருத்தனுக்கு கடி வாங்குது, நாங்க தான் பாதிக்கப்படுறோம். இதே தான் அந்த வீட்டுக்குள்ள உள்ள நாய்கள் வந்து நம்ம வீட்டுக்குள்ள போனாதான் கடிக்க போகுது. இது தெருவுல நம்ம என்ட்ரு அவங்க வீட்டை கிராஸ் பண்ணும் போதே கடிக்க போகுது. அப்போ இது எனக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு ஏற்படுற அனுபவம். ஒண்ணு. இதே மாதிரி இன்னொரு வீட்டுக்கு, அந்த வீட்டுல ஒரு நாயை மட்டும் என்ன பண்றாங்க, வெளியில அவங்க மட்டும் சாப்பாடு போட்டு வளர்க்குறாங்க. அது வீட்டுக்கு வெளியே கிடக்குது. அவங்க வீட்டுக்குள்ளேயும் ஒரே ஒரு பொம்மேரியன் மட்டும் கிடக்குது. அப்போ சாந்தமா கிடக்குது, அது பாட்டுக்கு தெருநாய் தானே கிடக்குது. நம்ம போயாச்சு. உள்ள போனா பாஞ்சிச்சு பாருங்க. கொஞ்சம்னா எனக்கு கீழே உள்ள ஆயுதம் காணாம போயிருக்கும். அங்க பாயுது, அது இத்தனோண்டு தான் இருக்குது, அங்க பாயுது. கடிச்சிருந்தா அன்னைக்கு எல்லாம் போயிடுச்சு, பூ பாப்பேன் அப்படி போயிருக்கும். அப்போ நான் அந்த நாயை விரட்டுறதுக்கு நிக்கிறேன். ஐயோ கட்டிக்க வந்துட்டு போறோம் அப்படின்னு விரட்ட நிக்கிறேன். வெளியே வந்து என்னைய பார்த்து முறைக்கிறாங்க. உங்கள் அன்பு எங்களுக்கு புரிகிறது, ஆனால் எங்களுடைய மொத்த ஆயுதமும் காணாம போனா எங்க லைஃப் என்ன ஆகும்? அதுக்கு உங்களால மாற்று ஆயுதம் தர முடியுமா? தர முடியாது. அப்ப நமக்கு எவ்வளவு சங்கடம் இருக்கும். டன், இதை விட்டுருவோம். இன்னொன்னு, நம்ம வளர்க்குற நாயே ஒருத்தர் பண்ண வேலை, அது உங்களுக்கே தெரியும். நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோனால எனக்கு அது வீடியோ மட்டும் இல்லை, அந்த வீடியோல நீங்க பாதி தான் பார்த்தீங்க, அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள்லாம் வேற. நான் நாய்க்கு மிரட்டல் விடுதேன் நிறைய பேர் குறை சொன்னீங்க. கடைசியில் அவருக்கே நான் வந்து அப்படின்னு சொன்னேன்னு சொன்னேன்னு சொல்லிட்டு எஸ்பி ஆஃபீஸில் Rajabaron மேலே கொலை மிரட்டல்லாம் வந்து அதெல்லாம் போய் வேற பார்த்துட்டு வந்தோம். ஓகே, நான் சொல்லிட்டு தான் வந்தேன், இந்த கொலை மிரட்டல் விடுறது, இந்த சும்மா பூச்சாண்டி காட்டுறது, இந்த வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேனப்பா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் யார் வம்புக்கும் போகவும் மாட்டேன், தேவையில்லாமல் யார்ட்டையும் போய் சண்டைக்கு இது பண்ண போகிறதும் இல்லை. ஆனால் நேருக்கு நீ வந்து என் கூட வம்புக்குன்னு வந்தா நான் பெரிய வீரன் ஒத்தைக்கு நின்று உன்னைய இது பண்ணிடுவேன் அப்படிலாம் கிடையாது. ஆனால் கேப்டன் அமெரிக்கா மாதிரி தான் கடைசி வரைக்கும் சண்டை செய்வோம். ஓகே டன்னு அப்படிதான் சொல்லிட்டு வந்தோம். மற்றபடி இந்த மிரட்டல் விடுற கிரட்டல் விடுற அந்த சோழையெல்லாம் நம்மள்ட்ட இல்லை. ஓகே டன்னு. அது ஒரு கேஸு. நாய் அவர் என்ன பண்ணாரு, பப்ளிக்ல வாக்கிங் கூட்டு வராரு. வாக்கிங் கூட்டு வரும்போது கழுத்துல எதுவுமே போடல, அது சும்மா ஓடிக்கிட்டு இருக்கவங்க மேல பாயுது. அவருக்கு அவருடைய சொந்த நாய், ஆனா நமக்கு அப்படி கிடையாது. அதே மாதிரி அவருக்கு அவரு எஜமான். பக்கத்துல ஒருத்தன் ஓடினா அவன் எவனோ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் எஜமான ஏதோ பண்ண ஓடி வரான், கடிடா அவனை, எடுறா அவன் குஞ்சாமணி, அப்படிதான் அது யோசிக்கும். ஓகே, ஆனா அதை இங்க யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. Okay done. இப்போ இவ்வளவு என்னுடைய அனுபவத்தை நான் சொல்லிட்டேன். இங்க நான் உங்க எல்லார்ட்டையும் ஒரு கேள்வி கேட்குறேன். நாய் கடியாலையும் நாயாலையும் பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? ஓகே, ஒன்று. இன்னொன்று, இதுக்கு என்ன சொல்யூஷன்? இப்போ கவர்மெண்ட் சொல்லுது எல்லா தெரு நாய்களையும் பிடிச்சி அதுக்கான ஒரு காப்பகம் வைக்கலாம்னு சொல்லுதுன்னா நான் அதுக்கு வந்து முழுமையாக உடந்தப்படுறேன். எல்லா நாய்களையும் கொல்றதும் நமக்கு வந்து அது சரியான இது இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம வரலாறுன்னு பெரிய அளவில் எடுத்துக்கிட்டோம்னா மனித வாழ்க்கையில நாய்கள் வந்து மனிதனுக்கு ரொம்ப இன்றியமையாத ஒரு விலங்கா இருந்திருக்கு. மனிதன் நினைக்கு இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்து வந்திருக்கான் அப்படின்னா அவன், அதாவது ஓநாயினுடைய இன்னொரு இனம் தான் ஓநாய் வந்து மருவி தான் இன்னைக்கு நாயா வந்திருக்கு தெரியுமில்ல. அப்போ அது இவங்க கூட வச்சிருந்த ஒரு இவனுக்கும் அவனுக்கும் மனிதனுக்கும் அந்த உயிரினத்துக்கும் ஏற்பட்ட ஒரு பிணைப்பு. அந்த பிணைப்பின் மூலமா இவன் மேல அது வைக்கிற விசுவாசம், இவனுக்கு கூட நிக்கிறது, இவனை பாதுகாத்தது, அதுல இருந்து அப்படியே நம்ம சர்வே பண்ணி நம்ம சர்வைவல் ஆஃப் ஃபிட்டுக்கு வந்து நமக்கு ரொம்ப முக்கியமா இருந்தது. நம்முடைய ஆயுதங்களை விடையும் முக்கியமான ஒரு ஆயுதமா இருந்ததே டாக்ஸ். அதை வந்து நம்ம வந்து குறை சொல்லவே முடியாது, என்னைக்கும் அதை வந்து மறுக்கவும் முடியாது. அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு இன்றியமையாம இருக்கக்கூடிய பாதுகாவலனா இருந்த நம்ம கூடயே இருந்த ஒரு ஒரு இனத்தை மொத்தமா அழிக்கணும் அப்படிங்கிறது வந்து தவறானதுதான். ஓகே, அதுக்கு நம்ம வந்து என்னைக்குமே எதிர்ப்பு தான். நாய்களை எல்லாத்தையும் பிடிச்சி கொல்லுங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாமே எதிர்ப்பு தான். நானும் எப்பவுமே எதிர்ப்பு, அகேன்ஸ்ட். ஆனா அந்த நாய்களை எல்லாம் பிடிச்சி ஒரு காப்பகத்துல வச்சு வைக்க போறோம், சிட்டியை தெருக்களை தூய்மையாக்க போறோங்கிற போது அதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இங்க அதனால பாதிக்கப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் அதான் சொல்லிட்டேன், சாமானியனா இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நீங்க பேசுறவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியல, இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல, இல்ல அவங்க வந்து அன்பு அப்படிங்கிற விஷயத்துல மேல் மட்டத்துல இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனா கீழ் மட்டத்துல இறங்கி தெருக்களுக்குள்ள வேலை செய்யக்கூடிய ஒரு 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 தள்ளு வண்டி வேலை செஞ்சுக்கிட்டு ஊருக்குள்ள போறவன், ஒரு டெலிவரி பாயா போறவன், ஒரு ஒரு கொத்த வேலைக்கு போறவன், ஆஹ் ஒரு சாக்கடையில போறவன்ல இருந்து சாமானிய மனிதனா இருக்கக்கூடிய எங்க எல்லாருக்குமே, இல்ல சாதாரணமா கடைக்கு போயிட்டு பைக் இல்ல சைக்கிள்ல போறவன், நடந்து போறவன் வரைக்கும் வச்சுக்கோங்க, இவங்க எல்லாருக்கும் இது ஒரு வந்து ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துதான்னா கண்டிப்பா ஏற்படுத்து. அது வந்து உண்மைதானே, அதை நம்ம வந்து மறுக்க முடியாது இல்ல. அப்படிங்கிற பட்சத்துல அது வந்து அந்த பாதிப்பு இல்லாம நம்மளை நம்ம பாத்துக்கிறதுக்கு கவர்மெண்ட் ஒரு விஷயம் பண்ணுதுன்னா ஓகே. ஆனா கொன்னா அது வந்து கஷ்டம்தான், கொல்லக்கூடாது, கொல்லதை நம்ம யாருமே ஏத்துக்க கூடாது.
இதை பண்ணால் நம்ம ஏற்றுக்கணும். ஏன்னா ரேபிஸுங்கிறது எல்லா நாய்களுக்கும் இல்லை. ஆனால் ஒரு நாய்க்கு வந்துச்சு அப்படின்னா அந்த ஏரியாவில் உள்ள மேக்சிமம் நாய்களுக்கு பரவும், கண்டிப்பாக பரவும். ரேபிஸ் நாய் சும்மா இருக்காது, அது அடுத்த நாய்களுக்கு டப்பு டப்பு டப்புன்னு பரவும். அதில் எச்சில இருந்தே பரவிடும்ன்றாங்க. அப்போ ரேபிஸ் வந்து ரொம்ப ஸ்பீடாக பரவக்கூடிய ஒரு விஷயம்தான், சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப ஸ்பீடாக பரவும். அப்படிங்கிற பட்சத்தில் ரேபிஸ் வந்து சாகக்கூடிய ஒரு மனிதனுடைய நிலைமையை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு நிலைமை. ஐயோ நினச்சி பார்த்தாலே படு பயங்கரமாக இருக்குது. எம்மா நாய் மாதிரியே கொலைச்சி இழுத்து அப்போ யோசிச்சு கூட பார்க்க முடியல. ஸோ ப்ரொடெஸ்ட் பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் யோசிங்க. சும்மா இந்த மாதிரி நாய்களை வந்து பாதுகாளுங்க, தெருநாய்களை பாதுகாங்க அப்படின்னு வந்து மேலோட்டமாக சொல்லிட்டு போகாதீங்க. கொஞ்சம் எல்லார் லெவல்லேருந்து யோசிச்சு பாருங்க. கொல்லக்கூடாது, காப்பகத்துக்கு கொண்டு போகலாம், கருத்தடை யூஸ் பண்ணலாம். அதை கண்டு கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணணுங்கிறது என்னுடைய இது. கண்ட்ரோல் பண்ணணும், அழிக்கக்கூடாது, கண்ட்ரோல் பண்ணணுங்கிறது என்னுடைய இது. நீங்கள் என்ன சொல்றீங்க? நான் சொல்றது சரிதானா? நான் நிதர்சனமான விஷயங்கள் எல்லாத்தையும் மேலோட்டமாக வச்சிருக்கேன். என்னுடைய லைஃப்ல நடந்த விஷயங்களையும் நான் வச்சிருக்கேன். இதே மாதிரி எத்தனை பேருக்கு நாய் கடி நடந்திருக்குது. இப்போ நான் லாஸ்ட்டாக ஜிபி முத்து அவர்கள் கூட அவருடைய மகனை வந்து நாய் கடிச்சிருச்சு, நீங்கள் வந்து இப்படி ப்ரொடெஸ்ட் பண்ணுறீங்களாடா. ப்ரொடெஸ்ட் பண்ணுறதெல்லாம் நான் தப்புன்னு சொல்லலை, பண்ண வேண்டியது. ஆனால் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் மனித வாழ்க்கைக்கு முக்கியமான விஷயங்களா இருக்கும் போ இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இவங்கெல்லாம் காணாமல் போயிடுறாங்க. நாய்க்காக போராட வர்றாங்க, உண்மையிலேயே அவங்கள அப்ரிஷியேட் பண்ணணும், அவங்கள பாராட்டணும். ஆனால் இவங்கெல்லாம் ஏன் மனிதர்களுக்காக பாராட போராடுறதுக்கு வரல? நான் சொல்றேன், இந்த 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 பிரச்சனை வந்து இவங்க பெரிய அளவில் போராட்டம் பண்ணா பிரச்சனை பெரிய அளவில் போராட்டம் நடக்குங்கிறது எனக்கு தெரியும். அதான் சொல்றோம்ல, இந்த மாதிரி விஷயங்களுக்கு போராடுறாங்க. மக்களுக்காகவும் மலைகளுக்காகவும் காடுகளுக்காகவும் போராடினா யாரும் வர மாட்டாங்க. ஏன்னா அது அரசியல் ரீதியானது, பெரிய அளவில் பிரச்சனை வந்து நம்மளை தூக்கி உள்ள வச்சிருவாங்க அப்படிலாம் பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே டன்னு. இல்லை, என்னைய பொறுத்தவரை இதுதான் இந்த நாய் விஷயத்துல நான் சொல்றது வந்து, நாய்க்கடிகள் நாய் ரேபிஸ் வந்துச்சுன்னா பெரிய அளவில் பிரச்சனை உண்டாகும். ஸோ அது நம்ம பத்திரமா இருக்கணும் ஒன்று. இன்னொன்று, அதுக்காக என்னென்ன முன்னெடுப்புகள் எடுக்கணுமோ, என்ன வேக்சின் போட ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க நாய்களுக்கு, அது கண்டிப்பாக போடணும். அது போக நாய்களை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது இன்றியமையாத ஒன்று, இன்றியமையாத ஒன்று. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நாய்கள் எல்லா அது சொல்லிட்டோம்ல, அது எப்படி சொல்லுதுன்னே தெரியல. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது நாய்கள். நான் மேக்சிமம் பார்த்தது, ஒருத்தங்க மட்டும் சாப்பாடு போட்டு வச்சாங்கன்னா அது அந்த ஏரியாவில் உள்ள எல்லாருக்குமே அந்த நாய்கள் வந்து அதை வெளியே விட்டுருந்தாங்கன்னா அது கஷ்டமானதாக இருக்குது. பொதுவாக எல்லாரும் சாப்பாடு போட்டு வச்சிருக்காங்கன்னா அது ஓகே ஓகே டன்னு. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் சாப்பாடு போட்டு அப்படியே நடந்திருக்கு. எல்லாரும் சாப்பாடு போடுவாங்க, அந்த தெருவில் உள்ள எல்லாரும் சாப்பாடு போடுவாங்க. அந்த தெருவுக்குள்ள நம்ம நுழையும் போது அந்த நாய் குலைக்கும். அந்த இதுல இருந்து யாராவது ஒரு ஆள் அப்படின்னு சொன்னா நாய் உட்காந்துரும். ஸோ இப்படிலாம் இருந்தா ஓகே. நாய்ங்கிறது ஒரு ஒரு மிருகம், அதுக்கு வந்து மனிதனை மாதிரி கரெக்டாக யோசிச்சு இவனை கடிக்கணும், இவனை கடிக்கக்கூடாது, இவனை குலைக்கணும், இவனை குலைக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. மதிப்பாக போகிற நம்ம கஷ்டப்பட்டு ஒரு வேலை செய்யும் போது போய் நம்மளை பார்த்து ஒரு வீட்டில் இருந்து ஒரு நாய் ஒவ்வொன்னு குலைச்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா நான் என்ன திருடனாடா, என்னைய பார்த்து இப்படி குலைக்கிறீடா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் நம்ம மனசுக்குள்ள உருவாகத்தான் செய்யும், இல்லைன்னு இல்லை. ஓகே, ஆனால் அந்த நாய்களை ஒன்லே அந்த நாய்களை பாதுகாக்கணும்னு நினைக்கிறவங்க கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ அந்த தெருக்களில் நான் என்ன சொல்கிறேன், உங்க உங்க தெருக்களில் இப்போ நிறைய பேர் நான் ப்ரொடெஸ்ட் பண்ண வரீங்கல்ல, நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்க உங்க தெருக்களில் உள்ள நாய் உங்க கண்ட்ரோலில் இருக்க மாதிரி பாருங்க. யாருக்கும் டிஸ்டர்ப் வராத வரைக்கும் இந்த நாய்களுக்கும் எந்த பிரச்சனையும் வரப்போறது இல்லை. ஓகே, பாம்புகள் நிறைய இருந்தும் நம்மளை கடிக்காத வரைக்கும் நம்மளை அழி அழிச்சிருக்க மாட்டோம். குளவிகள் நம்மளை கொட்டி நமக்கு விஷம் ஏறாத வரைக்கும் நம்ம அதை அழிச்சிருக்க மாட்டோம். நான் பொதுவான வாழ்க்கையல் வாழ்வியல் சூழ்நிலையை சொல்றேன். அப்ப நிறைய ஒரு விஷயம் பெருகும் போது அது நமக்கு பாதிப்பை ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற போது மனிதனா அதை அழிச்சு தான் சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கு. இது வந்து இதுதானே ஏற்றுக்கக்கூடிய விஷயம், இதுதானே உண்மையான விஷயம். நம்ம சர்வே பண்றதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதை அழிக்கிறோம். சேம் அப்படிதான் நான் இதையும் பார்க்குறேன். ஆனால் இதை அழிக்கணும்னு நான் சொல்லல, கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்றேன். கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்? இப்போ அரசாங்கம் வந்து அதுக்கான காப்பகங்களை ஏற்படுத்தணும்னு சொல்லியிருக்குன்னா அதுக்கு சப்போர்ட் பண்ணுவோமா இல்லையா அப்படிங்கிறதான் யோசிக்கணும். ஓகே, நான் என்னுடைய இது இதுதான், கண்ட்ரோல் பண்ணணும், ஆனால் நாய்களை கொலை பண்ணக்கூடாது. ரேபீஸ் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கவர்மெண்ட் யோசிக்கணும். ப்ரொட்டஸ்ட் பண்ணுறவங்க ப்ரொட்டஸ்ட் பண்ணுங்க, எல்லா விஷயத்துக்கும் ப்ரொட்டஸ்ட் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, முக்கியமாக நாளைக்கு நாய்க்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு ப்ரொடெக்ட் பண்ணுறீங்க ப்ரொட்டஸ்ட் பண்ணுறீங்க, நாளைக்கு மலைக்கு ப்ரொட்டஸ்ட் பண்ணும்போது சிரிக்கிறீங்க, மலையை உடச்சி கொண்டு போகிறான் சிரிச்சிங்க சிரிக்கிறீங்க. நாளைக்கு மலை மலையை உடச்சி கொண்டு போனோம்னா மேகம் மோதி மழை பெய்யாது, மழை பெய்யாத சோறு கிடைக்காது. சோத்துக்காக நம்ம யோசிக்கிற இந்த விஷயத்தை பற்றி அதுக்கு ப்ரொட்டஸ்ட் பண்ண கூப்பிட்டா ஒருத்தரும் வரமாட்டீங்க. தயவு செஞ்சு இதுக்காக யாராவது ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட் அறிவிங்கப்பா, நானும் வந்து கலந்துக்கிறேன். Okay okay done. Okay, bye bye. நான் உங்கள் Rajabaron.